குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் 10வது FMAE தேசிய மாணவர் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் போட்டி துவக்கம். தெலுங்கானா முன்னாள் அமைச்சர் திரு KT Ramarao துவக்கி வைத்தார். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து 70க்கும் மேற்பட்ட மாணவர் குழுக்கள் மற்றும் 1300க்கும் மேற்பட்ட இளம் பொறியாளர்கள் தங்கள் வாகன வடிவமைப்பு திறன்களை தொழில் நிபுணர்கள் குழுவின் முன்னிலையில் வெளிப்படுத்தினர். தெலுங்கானாவின் முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மற்றும் தற்போதைய பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியின் செயல் தலைவர் KT Ramarao கோயம்புத்தூரில் நடைபெறும் தேசிய மாணவர் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் போட்டியின் 10வது பதிப்பை தொடங்கி வைத்தார். இந்த போட்டியானது ஹைதராபாத்தை சேர்ந்த Fraternity of Mechanical and Automotive Engineers எனும் அமைப்பும் கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்களும் இணைந்து நடத்துகின்றன. இந்த போட்டியில் நாடு முழுவதிலும் உள்ள 13 மாநிலங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து 1000த்திற்கும் அதிகமான பொறியியல் மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். போட்டியில் பங்கேற்கும் அணிகள் தங்கள் சொந்த கார்ட் ரக கார்கள் மற்றும் பைக்குகளை உருவாக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்கப்படும் வாகனங்கள் அக்டோபர் 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் நிபுணர்களால் மதிப்பீடு செய்யப்படும். இதனைத் தொடர்ந்து அக்டோபர் 13 முதல் 15 வரை கோயம்புத்தூர் செட்டிப்பாளையத்தில் உள்ள காரி மோட்டார்ஸ் ரேஸ் டிராக்கில் முக்கிய போட்டி நடைபெறும். இந்த துவக்க நிகழ்வு கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்களில் அதன் தலைவர் சங்கர் வானவராயர் முன்பு நடைபெற்றது.
Firstly, I want to thank FMAE for inviting me and thank the Kumaraguru institutions for hosting this wonderful event. It's a student-led initiative led by FMAE, Aditya, Anil, Bharat, Aman, the entire team, and they've been doing this for the last 10 years. This is to encourage motorsports enthusiasts, innovators, young racers, and hobbyists as well to come forward, work together, and to create some magic. We are all very, very aware of how popular motorsports are across the globe. And I'm very, very happy to see that in Coimbatore, we have this happening every year. And we have students from over 13 different states here, more than 1,200 students who have come from 13 different states. Now, the event happens over 6 days, and I'm sure